கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மிருகத்தின் முத்திரையை பெற்ற ஒருவர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட முடியுமா? இது வேதாகமத்தில் நிறைய பேர் யோசிக்கும் பெரிய கேள்வி. இதை பற்றி பலரும் விவாதம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். மிருகத்தின் முத்திரை என்றால் அது ஒரு சின்னமோ டேட்டு மாதிரி அடையாளமோ அல்ல. அது அந்தி கிறிஸ்துவை வணங்குகிறதற்கான அடையாளம். முத்திரை போட்டவர்களுக்கு தேவனுடைய எதிர்ப்பும் நித்திய தண்டனையும் கிடைக்கும். சிலர் சொல்கிறார்கள், யார் மனம் திரும்புகிறார்களோ அவர்களை தேவன் காப்பார் என்று. ஆனால் சிலர் வெளிப்படுத்தின விசேஷத்தை காட்டி சொல்கிறார்கள், மிருகத்தின் முத்திரை எடுத்தவர்களுடைய வாழ்க்கை முடிந்தது என்றும் அவர்களுக்கு மீண்டும் ரட்சிப்பு கிடையாது என்றும் சொல்கிறார்கள். அப்பொழுது வேதாகமத்தில் என்ன சொல்லப்படுகிறது? யாராவது ஏமாந்து முத்திரை எடுத்துட்டு பிறகு மனம் உருகிய தேவனை கூப்பிட்டால் அவர்களை தேவன் காப்பாரா? இதுக்காக போதகர்களும் ஆசாரியர்களும் விசுவாசிகள் எல்லோரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் இது ஒரு சின்னமோ டேட்டுவை பற்றி காரியம் அல்ல, இது ஆத்துமாவை பற்றியது. ஒரு முறை இந்த வரம்பை மீறிவிட்டால் திரும்ப முடியாத நிலை. இப்பொழுது உலகத்தை கவனித்தால் தொழில்நுட்பம், கண்காணிப்பு எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிற திட்டங்கள் எல்லாம் தயாராக இருக்கிறது போல் தெரிகிறது. அதனால் இந்த கேள்வி இனி கதை மாதிரி அல்ல. இது நம் வாழ்க்கைக்கே நேரடி எச்சரிக்கை, தீர்க்க தரிசன எச்சரிக்கை, தேவனின் எச்சரிக்கை. ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, மிகுந்த பயபக்தியுடனும் பரிசுத்த ஆவியின் உதவியுடனும் இந்த விஷயத்தை திறந்த மனதோடும் தேவனுடைய வார்த்தையை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஆராய்வோம். இது ஒரு சும்மா கேள்வி அல்ல, இது நம்மை சிந்திக்க வைக்கும் விழிப்புணர்வு தரும் ஒரு கேள்வி. தொடர்வதற்கு முன் உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன், மிருகத்தின் முத்திரையை எடுத்தவர்கள் மனம் திரும்பினால் அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் எண்ணத்தை கருத்து பகுதியில் பகிருங்கள். இப்பொழுது ஆரம்பிப்போம். உலக முடிவு பற்றி வேதாகம தீர்க்க தரிசனங்களில் சபை மேலே எடுக்கப்பட்ட பின்பு மனித வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவு பயங்கரமான குழப்பமான தெய்வீக தீர்ப்புகள் பூமியில் நடக்கும் என்று வேதாகமம் சொல்கிறது. அந்த நாட்கள் இருளும் அழிவும் நிறைந்த நாட்கள். அவை துன்ப காலம் என்று அழைக்கப்படும் ஒரு காலம். ஏழு ஆண்டுகள் அந்த துன்ப காலம் நீடிக்கும். அந்த காலத்தில் தேவன் இயேசுவை நிராகரித்த, அவருடைய கிருபையை மதிக்காத, விகாரமும் பாவமும் ஏமாற்றமும் நிறைந்த உலகத்தின் மீது தமது நியாயத்தை வெளிப்படுத்துவார். அந்த நாட்களில் நடப்பது வெறும் விபத்துகள் மட்டுமல்ல, நிலநடுக்கங்கள், நோய்கள், போர்கள், வானத்தில் நடக்கும் அசாதாரண சம்பவங்கள், உலகளாவிய மர்மங்கள், இவை பயமளிக்கும். ஆனால் இதைவிட ஆபத்தான ஒன்று இருக்கிறது, அந்தி கிறிஸ்துவின் வருகை. வேதாகமம் அவனை அழிவின் குமாரன் என்று அழைக்கிறது. அவன் முதலில் கொடுங்கோலனாக வரமாட்டான், அவன் சமாதானம் கொடுக்கிறவனாக வருவான். குழப்பம் நிறைந்த உலகில் ஒழுங்கையும் நிம்மதியையும் கொடுக்கிற தலைவன் போல் தோன்றுவான். பொருளாதார தீர்வு, உலக ஒற்றுமை, சமாதான ஒப்பந்தங்கள், இவை எல்லாவற்றையும் வாக்குறுதி அளிப்பான். ஆனால் அந்த சமாதானம் போலி. அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் மறைந்திருக்கும் நோக்கம் ஒன்றுதான்: உலகத்தையே கட்டுப்படுத்தி தன்னை தெய்வமாக வணங்க வைக்க வேண்டும். ஏனெனில் இதுதான் சாத்தானின் ஆசை. வணக்கத்திற்குரியவனாக ஆக வேண்டும். தேவனுடைய இடத்தில் தன்னை உயர்த்த வேண்டும். துன்ப காலத்தில் சாத்தான் இன்னொரு முறை தனது ஆசையை நிறைவேற்ற முயற்சி செய்ய போகிறான். அவன் தன் சித்தத்தை ஒரு மனிதனில் வெளிப்படுத்துவான். அந்த மனிதன் தான் அந்தி கிறிஸ்து. ஆனால் அவன் தனியாக செயல்பட மாட்டான். அவனுடன் ஒருவன் இருப்பான், பொய்யான தீர்க்கதரிசி. அந்த பொய்யான தீர்க்கதரிசி அற்புதங்களையும் மத போதனைகளையும் காட்டி உலகத்தை அந்தி கிறிஸ்துவை வணங்க வைப்பான். இவ்வாறு ஒரு புதிய உலகம் ஒழுங்கு உருவாகும். அரசியல், பொருளாதாரம், ஆன்மீக கட்டுப்பாடு. இந்த அமைப்பை யாராலும் எதிர்க்க முடியாதது. எதிர்ப்பவர்களை துரத்தும். வாழ்வதற்கு ஒரு அடையாளம் கேட்கும். அந்த அடையாளம்தான் உலகம் அறிந்த பிரசித்தி பெற்ற முத்திரை. அவனுடைய பெயரின் எண் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இங்கே ஒரு கேள்வி எழுகிறது, இந்த முத்திரையை எடுத்தவர்கள் ரட்சிக்கப்பட முடியுமா? அழிவின் நடுவில் இந்த அமைப்போடு சேர்ந்தவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அல்லது அந்த முடிவை அவர்களுடைய நித்திய சாபமா? அன்பான சகோதர சகோதரிகளே, பலரையும் உலுக்கிய இந்த கேள்விக்கு நேரடியான பதில் சொல்வதற்கு முன் நாம் ஒரு நிமிடம் தீர்க்க தரிசனத்தின் சூழலை நினைவில் கொள்வோம். இது வெறும் உலக பிரச்சனைகள் போல அல்ல. பொருளாதார சரிவு, நோய் பரவல், போர்கள் இவைகள் மட்டுமல்ல. இது சாத்தான் பல நூற்றாண்டுகளாக திட்டமிட்ட திட்டத்தின் உச்சம். அவன் இறுதி முயற்சிக்காக மேடை தயார் செய்கிறான். உலகம் முழுவதும் தன்னையே வணங்க வைக்கும் திட்டம். ஏதேன் தோட்டத்திலிருந்தே சாத்தானுக்கு ஒரு ஆசை இருந்தது. நான் வணக்கத்துக்குரியனாக இருக்க வேண்டும் என்ற ஆசை. வேதாகமத்தில் ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, அவனுடைய பாவம் இதுதான், தான் தான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம். நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. வனாந்தரத்தில் இயேசுவை சோதித்த போது அவன் உலக நாடுகளை எல்லாம் காட்டி, என்னை வணங்கு, நான் இதையெல்லாம் உனக்கு தருகிறேன் என்று சொன்னான். இப்பொழுதும் இறுதி காலங்களில் அவன் மீண்டும் அதையே முயற்சி செய்கின்றான். ஆனால் இப்பொழுது அவன் பாம்பாக மாறி வரமாட்டான், தத்துவங்களால் ஒளிந்து வரமாட்டான். இந்த முறையில் அவன் ஒரு சிஸ்டம் மூலமாக வெளிப்படுவான். ஒரு அரசியல் தலைவர், ஒரு ஒன்றிய மதம், ஒரு வெளிப்படையான முத்திரை. இந்த மூன்றும் சேர்ந்து ஆட்டுக்குட்டியானவரிடமிருந்து வணக்கத்தை பறித்து கொண்டு சாத்தானை வணங்குவதுதான் அவனுடைய திட்டம். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒரு உலகளாவிய சிஸ்டத்தை பற்றி சொல்கிறது. அதை நடத்துறது இரண்டு நரக தலைவர்கள். கடலிலிருந்து வரும் மிருகம் அந்தி கிறிஸ்து, பூமியிலிருந்து வரும் மிருகம் பொய் தீர்க்கதரிசி. முதல் மிருகமான அந்தி கிறிஸ்து அரசியல் இராணுவ தலைவர், பாவத்தின் மனிதன் என்று அழைக்கப்படுபவன்.
இரண்டாவது மிருகமான பொய் தீர்க்கதரிசி ஒரு பொய்யான உலக மதத்தை உருவாக்குவான். மக்களை அந்தி கிறிஸ்துவை வணங்க வைப்பான். சாத்தானின் சக்தியால் அற்புதங்களை செய்து ஏமாற்றுவான். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்னு பதிமூணில், பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன். அது ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகள் உடையதாக இருந்தது. வலு சர்ப்பத்தை போல பேசினது. அது முதலாவது மிருகத்தின் எல்லா அதிகாரத்தையும் அவனுக்கு முன்பாக செய்கிறது. பூமியையும் அதிலிருப்பவர்களையும் அந்த முதலாவது மிருகத்தை வணங்க செய்கிறது. அவனுடைய கொடிய காயம் குணமடைந்து விட்டது. அவனும் பெரிய அற்புதங்களை செய்வான். மக்கள் முன்னிலையில் வானத்திலிருந்து பூமிக்கு நெருப்பை இறக்குவான். பொய் தீர்க்கதரிசி என்பவன் அரசியல்வாதி அல்ல, இராணுவ தளபதி அல்ல. அவன் ஒரு ஆன்மீக தலைவன். அவன் வெளியில் பார்த்தால் ஆட்டுக்குட்டி மாதிரி வெண்மையாக இருப்பான். ஆனால் பாம்பை போல சாத்தானின் குரல் ஒலிக்கும். அவனுக்கு அற்புதங்களை செய்யும் அமானுஷ சக்தி இருக்கிறது. மக்களை மயக்கும் அதிகாரமும் இருக்கிறது. அவன் மனிதர்களின் உணர்ச்சிகளை மட்டுமல்ல, அற்புதங்களினாலும் வியப்பூட்டும் நிகழ்வுகளினாலும் ஏமாற்றுவான். அவன் எலியாவையும் அப்போஸ்தலரும் செய்த அற்புதங்களைப் போல செய்து நடிப்பான். மக்கள் கண்முன்னே வானத்திலிருந்து நெருப்பை இறக்குவான். ஆனால் அந்த சக்தி தேவனிடமிருந்து வருவதில்லை. அது நரகத்திலிருந்து வரும் பொய்யான சக்தி. இது இறுதி காலத்தில் பெரிய ஏமாற்றத்தின் ஒரு பகுதி. பவுல் இதை பற்றி எச்சரித்துள்ளார். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாக சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரிக்காமல் போனபடியினால் அப்படி நடக்கும். பொய் தீர்க்கதரிசியின் அற்புதங்கள் சத்தியத்தை காட்டுவதற்கல்ல, பொய்யை உயர்த்துவதற்காக தான். இந்த பெரிய ஏமாற்றம் மக்களை அந்தி கிறிஸ்துவை தேவனாக வணங்க செய்யும் பாதைக்கு அழைத்து செல்கிறது. இந்த சூழ்நிலையை தான் பொய் தீர்க்கதரிசி அந்தி கிறிஸ்துவுக்கான விசுவாசத்தின் கண்ணுக்கு தெரியும் அடையாளமாக மிருகத்தின் முத்திரையை அறிமுகப்படுத்துவான். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஒரு அதிர்ச்சி தரும் காட்சியை வர்ணிக்கிறது. மிருகத்தின் உருவம். இது பொய் தீர்க்கதரிசி உருவாக்கிய விக்கிரக சிஸ்டத்தை குறிக்கும். அமானுஷ்ய சக்தியால் உயிரோடு இருப்பது போல் தோன்றும், பேசவும் தொடங்கும். இது ஒரு சாதாரண சிலை அசைவு அல்ல, இது ஆவிக்குரிய வெளிப்பாடு. உலகமெங்கும் உள்ள அனைவரிடமிருந்தும் வணக்கத்தை வற்புறுத்தும். அதை மறுப்பவர்களுக்கு மரண தண்டனை. ஆனால் வணக்கம் மட்டும் போதாது, ஒரு திரும்ப முடியாத அடையாளமும் கேட்கப்படும். வலது கையில் அல்லது நெற்றியில் வைக்கப்படும் முத்திரை. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், ஐஸ்வர்யவான்கள், தரித்திர, சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையினாலாவது நெற்றிகளினாலாவது ஒரு முத்திரையை பெறும்படி அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்கின்றவன் தவிர வேறு ஒருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாத படிக்கும் செய்தது.
இந்த முத்திரை வெறும் உடலில் அடையாளம் மட்டுமல்ல, வணிக கருவி மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக ஒப்படைப்பு. பழைய நாட்களில் ஒருவரை முத்திரையிட்டால் அவர் மற்றவர்களுக்கு சொந்தம் என்று அர்த்தம். அடிமைகள் கையிலும் நெற்றியிலும் முத்திரை வைத்தார்கள், யாருடைய சொத்து என்று காட்ட. சில விக்கிரக ஆசாரியர்கள் கூட தங்கள் தேவனின் சின்னத்தை உடலில் தாங்குவார்கள், நான் இவனுடையவன் என்று அறிவிக்க. மிருகத்தின் முத்திரையும் அதே மாதிரிதான், ஆனால் இன்னும் ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்டது. வலது கையில் முத்திரை ஒருவனின் செயல்கள், சித்தம், கீழ்ப்படிதல் அனைத்தும் மிருகத்திற்கே ஒப்படைக்கப்பட்டனர் என்பதை குறிக்கிறது. நெற்றியில் முத்திரை அவர்களின் மனம், நம்பிக்கை, அடையாளம் அனைத்தும் எதிரிக்கே ஒப்படைக்கப்பட்டன என்பதை குறிக்கிறது. மொத்தத்தில் இந்த முத்திரை முழுமையான அடிமைத்தனமும் ஒப்படைப்பும் தான். ஆட்டுக்குட்டியால் முத்திரையிடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை போல நெற்றியில் தேவனுடைய நாமத்தை தாங்குவதற்கு பதிலாக இவர்கள் இப்பொழுது எதிரியின் நாமத்தை தாங்குகிறார்கள். அதாவது நாங்கள் அவனுடைய ராஜ்யத்தின் பாகம் என்று பொதுவாக அறிவிக்கின்றார்கள். இது ஒரு சும்மா தற்செயலாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல, அல்லது யாரையும் அறியாமையினால் வற்புறுத்தி செய்வதும் அல்ல. இது ஒரு சடங்கு போல்தான், சாத்தானுக்காக ஒரு தீய ஸ்நானம் மாதிரி இருக்கும். இதை பொய் தீர்க்கதரிசி உலகம் முழுவதும் உருவாக்கும் பொய் மதத்தில் ஒரு பகுதியாக மக்கள் மேல் திணிப்பான். மிருகத்தை வணங்குகிறது மற்றும் அவனுடைய முத்திரை ஏற்றுக்கொள்வது இரண்டும் ஒரே உடன்பாட்டின் இரண்டு பாகங்கள். அதாவது அந்தி கிறிஸ்துவின் சிஸ்டத்தோடு நேரடியான கூட்டணி. அதனால் இந்த முத்திரையை வெறும் தொழில்நுட்ப அடையாளம், பொருளாதார சின்னம் மட்டும் என்று பார்க்க முடியாது. இது தேவனுக்கு எதிரான முழுமையான ஆன்மீக ஒப்படைப்பு. இப்பொழுது நவீன இறுதிக்கால வேதாகம ஆய்வில் மிகவும் சிக்கலான, அதிகம் பேசப்படும் கேள்வி இதுதான். மிருகத்தின் முத்திரையை எடுத்தவர்கள் மனம் திரும்பினால் அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்குமா என்று. உலகம் பெரும் துன்பத்திலும் தேவனுடைய கோபம் பூமியிலும் பொழியும் நேரத்திலும் இந்த கேள்வி சும்மா ஆர்வத்திற்கானது அல்ல, நித்தியத்திற்கு சம்பந்தப்பட்ட கேள்வி. சில பிரபலமான பாஸ்டர்கள் சொல்கிறார்கள் இதற்கு ஆம் என்று. உதாரணம், ஜான் மேக்தர் தன் சபையில் நடந்த கேள்வி பதில் நேரத்தில் சொல்கிறார், மிருகத்தின் முத்திரையை எடுத்தவர்களுக்கு மனம் திரும்பினால் ரட்சிக்கப்படலாமா என்று. அதற்கு அந்த பாஸ்டர் பதில் சொல்கிறார், தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் ரட்சிப்பை இழப்பதில்லை. மிருகத்தின் முத்திரை கூட ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவரை தடுக்க முடியாது என்று சொல்கிறார். இந்த கருத்து தேவனுடைய அதிகாரத்தை வலியுறுத்தினாலும் வேதாகம வசனத்தோடு நேரடியாக மோதுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்கிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினியாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவர்களுக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சகல காலங்களிலும் எழும்பும்.
மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தை முத்திரையாக தரித்துக் கொள்கின்ற எவனும் இரவும் பகலும் இளைப்பாறுதலாயிராது. வேதாகமம் மிகவும் தெளிவாக சொல்கிறது, மிருகத்தை வணங்கி அதன் முத்திரையை எடுத்தவன் தேவனுடைய கலங்காத கோபத்துக்கு உள்ளாகுவான். அவர்களுக்கு நித்திய வாதை இருக்கும். இந்த நியாய தீர்ப்பு ஒரு சின்னமோ கற்பனையோ அல்ல. இது நிஜமாக நடக்கும் விழிப்புணர்வுடனான நித்தியமான தண்டனை. மிக முக்கியமாக இது திரும்ப முடியாதது. வேதாகமம் எங்கும் முத்திரை எடுத்த பிறகு மனம் திரும்ப முடியும், தப்பிக்க வழி இருக்கு என்று சொல்லவில்லை. யாராவது முத்திரை எடுத்துட்டு மிருகத்தை வணங்கிவிட்டு பின்னர் தேவனிடம்தான் திரும்பினாங்க என்று உதாரணமும் கிடையாது. அதற்கு பதிலாக விளைவு முழுமையான சாபம். பகலிலோ இரவிலோ அவர்களுக்கு ஓய்வில்லை. இந்த தண்டனை வெறும் முத்திரை போட்டு விட்டார்கள் என்பதற்காக மட்டுமல்ல, இந்த முத்திரையை குறிக்கும் ஆன்மீக அர்த்தத்திற்காகவும் தான். மிருகத்தின் முத்திரை வெறும் டிஜிட்டல் குறியீடு அல்ல, அரசாங்கம் திணிக்கும் சாதனம் மட்டும் கூட அல்ல. இதற்கு பின்னாடி இருக்கிற உண்மை, இது ஒரு சாத்தானுக்கான சடங்கு. அந்தி கிறிஸ்துவின் சிஸ்டத்திற்கு முழு வணக்கமும் அடிபணிதலும், ஒரு ஆன்மீக உடன்படிக்கை, கிறிஸ்துவின் எதிர்க்கு விழிப்புணர்வோடு செய்யப்பட்ட விசுவாச அறிவிப்பு. இந்த செயல் அறியாமையினால் நடக்கிறது அல்ல, ஒரு படிக்காம சைன் பண்ணிட்ட ஒப்பந்தம் போல அல்ல. இது ஒரு தெளிவான தேர்வு. மிருகத்தின் ஆட்சிக்கு சம்மதிப்பது, பொய் தீர்க்கதரிசியின் அற்புதங்களை ஏற்கிறது, தண்டனையை கொண்டு வரும் பொய்யை நம்ப தயாராக இருப்பது. ரெண்டு தெசலோனிக்கே இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில், ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு, அதாவது மிருகத்தின் முத்திரையை ஏற்றுக்கொள்வது தேவனை நிராகரிக்கும் விழிப்புணர்வான விழிப்புணர்வான முடிவு, மாற்ற முடியாத ஆன்மீக தீர்மானம். இந்த முத்திரை ஒரு சாதாரண குறியீட்டோ டிஜிட்டல் சிப் போல அல்ல. இது ஒரு ஆவிக்குரிய முத்திரை. எப்படி கிறிஸ்துவை நம்புகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவி முத்திரை போடுகிறாரோ அதே மாதிரி மிருகத்தின் முத்திரை எடுத்தவங்களுக்கும் சாத்தானால முத்திரை போடப்படும். மிருகத்தின் முத்திரையை பற்றி வேதாகம் சொல்கிறது. இது வெறும் பயமுறுத்தும் கதை அல்ல, இது வானத்திலிருந்து வரும் எச்சரிக்கை. இந்த